ஈஸ்வரா சனீஸ்வரா.
எனது அன்பான Maars Media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த காணொலி உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். சனீஸ்வர பகவான், அதாவது நீதிமான், தர்மகாரகன், ஆயுள்காரகன், கர்மகாரகன் அப்படின்னு சொல்லக்கூடிய சனீஸ்வர பகவான் வக்ரம் அடைகிறார். வக்ரம் அப்படின்னாலே உங்களுக்கு தெரியும், பின்னோக்கி செல்லுதல் அப்படின்னு அர்த்தம். ஏன் அப்படின்னா, இந்த சூரிய பகவானுக்கும் சனீஸ்வர பகவானுக்கும் டிஸ்டன்ஸ் வந்து அதிகமாகும். அதிகமாக ஆக அந்த பவர் குறையும். உங்களுக்கே தெரியும். இப்போ ஒரு இடத்துல லைட் எரியுது, ஒரு பத்து மீட்டர் தள்ளி பாருங்க, அந்த லைட்டு வந்து நமக்கு லைட்டாக தெரியும். அதுக்கப்புறம் கொஞ்சம் தூரம் தள்ளி பாருங்க, நூறு மீட்டர் தள்ளி தெரியவே தெரியாது. ஆனால் அங்கே லைட் இல்லைன்னு சொல்லுவீங்களா? லைட் இருக்குது, ஆனால் டிஸ்டன்ஸ் அதிகமாகுது. அந்த மாதிரி விஷன்தான் இந்த சூரியனுக்கும் சனீஸ்வர பகவானுக்கும் டிஸ்டன்ஸ் அதிகமாகிறதுனால எப்படின்னாக்க, இந்த சூரிய பகவானுக்கு சனீஸ்வர பகவான் வந்து ஒன்பதாம் இடத்துல இருக்கும்போது டிஸ்டன்ஸ் அதிகமாக இருக்கும். ஒன்பது கட்டங்கள் தள்ளி இருக்கார் அப்படிங்கும்போதே டிஸ்டன்ஸ், அப்போ தான் வக்ரம் அடைகிறார். அப்புறம் எட்டு ஏழு ஆறுன்னு சூரியன் வர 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 அந்த டிஸ்டன்ஸ் குறையும் சனீஸ்வர பகவானுக்கும். ஏன்னா சனீஸ்வர பகவான் மெதுவாக தான் போவார், ஒரே ராசியில். இந்த சூரிய பகவான் தான் ஒரு மாதம் அப்படியே மாறி வரும்போது ஐந்தாம் இடத்துக்கு வரும்போது வக்ர நிவர்த்தி அடைகிறார். ஆக இந்த வகையில் இந்த சனீஸ்வர பகவான் மீன ராசியில் வக்ரம் அடைகிறார். நான் வந்து திருக்கணித பஞ்சாங்கப்படி தான் எடுத்திருக்கு இந்த பதிவு. வாக்கிய பஞ்சாங்கப்படி இன்னும் சனி பயிற்சியே ஆகலை, கும்பத்தில் தான் இருக்கார் வாக்கிய பஞ்சாங்கப்படி. திருக்கணித பஞ்சாங்கப்படி மீனத்துக்கு வந்தாச்சு. மீனத்தில் இப்போ வக்ரம் அடைகிறார். எப்போன்னு பார்த்தீங்கன்னா பதிமூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இருபத்தி எட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் கிட்டத்தட்ட நாலரை மாதம் நூற்றி முப்பத்தெட்டு நாள் அற்புதமாக அவர் வந்து சஞ்சாரம் பண்ணுறார். வக்ரகதியில் வக்ரகதியில் சஞ்சாரம் பண்ண போகிறார். வக்ரம் அப்படின்னாலே என்ன ஆகும்? பின்னோக்கி இழுத்தல்னு சொல்லிட்டேன், கரெக்டா? பின்னோக்கி இழுக்கும் போது என்ன ஆகும் அப்படின்னா பலம் இல்லை. நான் அந்த சொன்ன அந்த லைட் கான்செப்ட் தான், விளக்கு. டிஸ்டன்ஸ் அதிகமாக அதிகமாக நமக்கு பவர் கம்மியாகும். அப்போ லைட் இல்லைன்னு நம்ம சொல்ல முடியாது, லைட்டுக்கு பவர் இல்லைன்னு சொல்ல முடியாது. பட் டிஸ்டன்ஸ் ஆகும்போது நம்மளோட விஷன் வந்து இதாகிறதுனால அது கம்மியாகிற மாதிரி இருக்குது. ஸோ வக்ரம் அதுதான். அந்த வக்ரம் அப்படிங்கும்போதே பலம் இழப்புன்னு அர்த்தம், ஒன்றுமே இல்லை அப்படிங்கிற மாதிரி. அப்போ என்ன விஷயம் அங்கே வந்து, ஆனால் சனீஸ்வர பகவான் அங்கே போயின்னு இருக்கார், கரெக்டாக? அங்கே மறையலை, அவர் மறையலை, எதுவுமே நடக்கலை, அப்படியே செயலிழந்தெல்லாம் போகலை, செயலில் தான் இருக்குது, செயல்பாட்டில் தான் இருக்குது. ஆனால் மெதுவாக நகர்கிறார், பின்னோக்கி நகர்கிறார். அப்போ நம்ம ரொம்ப கவனமாக இருக்கணும் எல்லா விஷயத்துலையும்.
அப்போ இந்த குரு பகவானும் பார்த்தீங்கன்னா இப்போ மிதுன ராசியில் இருக்கார். அதுக்கப்புறம் அதிசாரமாக கடக ராசிக்கு போகிறார் அக்டோபர் மாதம். இதை வச்சு தான் நம்ம வந்து பலாபலன்கள் கணிக்கணும். சனி பகவான் வக்கரம் மட்டும் எடுத்துக்கிட்டு நம்ம லைஃப் லாங் சொல்ல முடியாது. அந்த ரெண்டரை வருஷம் இப்படி தான் அவ்வளோதான் அப்படின்னு. குருவோட பாயிண்ட்டும் இருக்குது, ராகுவோட பாயிண்ட்டு, கேதுவோட பாயிண்ட்டு எல்லாமே இருக்குது. அப்புறம் எல்லாமே ஒவ்வொரு கிரகத்துக்கும் இது அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குது. அந்த வகையில் இந்த சனீஸ்வர பகவான் கிட்டத்தட்ட நாலரை மாதங்கள் வக்கரகதியில் மீன ராசியில் சஞ்சாரம் பண்ண போகிறார். ஏற்கனவே நான் சொல்லிட்டேன், குரு பகவான் முக்கியமான சுப கிரகம், சனீஸ்வர பகவான் அசுப கிரகம். ஏன் அசுப கிரகம் அப்படின்னு வச்சதுன்னா, எல்லா கிரகங்களுமே தன் கடமையை சரிவர செய்கிறது. எந்த கிரகமும் அதோட கடமையிலேருந்து வெளியில வரல. என்ன, நமக்கு எப்போ எதெல்லாம் சாதகமோ அதை நம்ம சுபம்னு எடுத்துக்கிறது, எப்போ சாதகம் இல்லையோ அதை அசுபம்னு எடுத்துக்கிறது, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. அப்போ எல்லா கிரகங்களுமே அந்தந்த வேலைகளை கரெக்டாக செய்யும். அப்போ இந்த குரு பகவான் மிதுன ராசியில் இருக்கார். அப்புறம் அக்டோபர் மாதம் அதிசாரமாக கடகராசிக்கு வரார். இப்போ இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, சனீஸ்வர பகவானோட வக்ரகதி, அது மெயின், இது வந்து சப்பு, அவ்வளோதான். ஆக இந்த விஷயத்துல வக்ரகதி அடையக்கூடிய சனீஸ்வர பகவான் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போறார் அப்படிங்கிறத பத்தி நம்ம பார்ப்போம். எனது அருமை தனுசு ராசி அன்பர்களே, இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, சனீஸ்வர பகவானின் வக்ர பெயர்ச்சி. மீன ராசியில இருக்காரு, அப்படியே வக்ரம் அடைகிறார் திருக்கணித பஞ்சாங்க அப்படி. இந்த சனீஸ்வர பகவான் உங்களுக்கு யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தனவாக்கு குடும்பஸ்தானாதிபதி, சகாயாதிபதி. தனவரவு வரணும், குடும்பத்தில் ஒரு ஒற்றுமை இருக்கணும், ஒரு இதெல்லாம் பண்ணணும், உங்களோட பூர்வீக சொத்துக்கள்லாம் வரணும் அப்படின்னா சகாயஸ்தானம், முயற்சி ஸ்தானத்தை எடுக்கணும். மூன்றாம் இடத்தை எடுத்தீங்கனாலே ரெண்டாம் இடம் ஆட்டோமேட்டிக்காக ஒர்க் அவுட் ஆகும். அதுக்காகத்தான் உங்களுக்கு ரெண்டு மூன்றுக்கு அதிபதி இந்த சனீஸ்வர பகவான். முயற்சிகள், ஒரு முயற்சியும் விடக்கூடாது. ஆனால் இந்த தனுசு ராசி நேயர்கள் அப்படின்னாலே அவங்களுக்கு ஒரு பெரிய பாக்கியம் என்னன்னு தெரியுமா? ரொம்ப அற்புதமான பாக்கியம். ஒன்பதாம் இடத்த அதிபதி சூரிய பகவான். ஆளுமை, அப்பாவோட ஆளுமை அங்க இருக்கும், அப்பாவோட ஆசீர்வாதம் அங்க இருக்கும், அப்பாவோட அனுகிரகம் அங்க இருக்கும். யாரெல்லாம் தனுசு ராசியில பிறந்திருக்காங்களோ அவங்க கிட்ட தான் அவங்க அப்பா இருப்பாங்க. எவ்வளவோ குழந்தைகள் இருந்தாலும், எவ்வளோ பெரிய பதவியில இதிலெல்லாம் இருந்தா கூட அந்த குழந்தைகள் அவங்க கிட்ட தான் அந்த தாயார் தந்தையார் இருப்பார். தாயார் கூட அங்கங்கே இருப்பாங்க. ஏன்னா தாயார் வந்து அஷ்டமாதிபதி. ஆனால் இந்த தந்தையார் தனுசு ராசியில யார் பிறந்திருக்காங்களோ அவங்க கிட்ட தான் அந்த தந்தையார் இருப்பார், சூரிய பகவான். அப்போ ஒன்பதாவது இடம் வந்து தனுசு ராசி, அதனால தான் பாக்கியவான்.
அந்த வகையில் இந்த தனவாக்கு குடும்பஸ்தானாதிபதியும் சகாயாதிபதியுமான சனீஸ்வர பகவான் உங்களது சுகஸ்தானத்தில் வக்கரம் அடைகிறது நல்லது. ஏன்? நாலாம் இடம் அர்த்தாஷ்டமம், அஷ்டமத்துக்கு பாதி. அஷ்டமம்னாலே எல்லாருமே கேட்பாங்க, sani peyarchi பலன்கள் பார்த்தியோ? ஆ பார்த்தேன். உனக்கு என்ன அர்த்தாஷ்டம சனியா, அஷ்டமத்து சனியா, கலத்திர சனியா? அந்த கலத்திர சனி தான் கண்டக சனி. இல்லை ஏழரையா? ஏழரைல என்ன ஏழரை? பன்னெண்டா ஒன்றா ரெண்டா? ஜென்மச்சனியா பாதச்சனியா? இப்போ இந்த அளவுக்கு டிஸ்கஸ் பண்ணுற அளவுக்கு இப்போ ஜோசியம் வளர்ந்துருக்கு. எல்லாருமே இப்போ அந்த மாதிரி கேட்குற அளவில் வந்தாச்சு. முன்னெல்லாம் ஒரு கஷ்டம்னா தான் ஜோசியர்கிட்ட போயிட்டு கேட்பாங்க இது இதுன்னு. இப்போ அதெல்லாம் இல்லை, அவங்களே வந்து புரிஞ்சுக்கிறாங்க எல்லாமே. அந்த வகையில் சுகஸ்தானத்தில் அவர் வக்கரம் அடைகிறது ரொம்ப நல்லது. ஏன்னா அர்த்தாஷ்டம சனி வக்கரம் அடைகிறார் அப்படிங்கும்போது உங்களுக்கு அந்த பாதி பலன்கள் கண்டிப்பாக கிடைக்கும். எப்போ உங்களோட முயற்சிகள் வெற்றி அடையும், தனவரவு தாராளமாக கிடைக்கும், கொடுத்த வாக்குறுதிகளை காப்பாற்றி மகிழ்வீர்கள், குடும்பத்துக்கு என்னென்ன தேவையோ அதெல்லாம் வாங்கி போடுவீங்க. சாதாரணமே த தனுசு ராசி தனுசு லக்னம் அப்படின்னாலே அவங்க குடும்பத்தில் ஏதோ ஒரு குழப்பம் இருந்துக்கிட்டே இருக்கும். கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், கண்டிப்பாக அவங்களுக்கு ஏதோ ஒரு குழப்பம் உத்தியோகத்திலேயோ தொழில் வியாபாரத்திலேயோ கண்டிப்பாக குடும்பத்தில் கண்டிப்பாக குழப்பம் இருக்குங்க. ஒன்று குழந்தைக்கு கல்யாணம் ஆகும், குழந்தை பாக்கியம் இருக்காது. இல்லை கல்யாணம் ஆகி அந்த குழந்தை தனியாக இருப்பான், இல்லை தனியாக இருப்பா, இல்லை ஏதோ ஒரு ப்ராப்ளம், ஏதாவது ஒன்று ஒன்று மாற்றி ஒன்று ஏதோ ஒன்று இருந்துட்டு இருக்கும். ஒரு மனசில் ஒரு கிலேசம் இருந்துகிட்டே இருக்கும் அவங்களுக்கு. இப்போ அந்த நாலாம் இடத்துல இருக்கிற வக்கரகதி அடையக்கூடிய சனீஸ்வர பகவான் ஓரளவுக்கு உங்களுக்கு சில நன்மைகளை கொடுக்க போறார். வெளியூர்ல வெளிநாட்டு பயணங்கள் இப்போ டக்கு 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 டக்குன்னு முடியும். ரொம்ப நாளாக இழுத்துன்னு இருக்கு. ஆன்மீக பயணங்கள்லாம் உங்களுக்கு அற்புதமாக இருக்கும். அந்த வயசை கொஞ்சம் அதிகமானவங்கெல்லாம் ஆன்மீக பயணங்களில் ரொம்ப விருப்பம் இருக்கும். தாராளமாக ஜாலியாக போயிட்டு வாங்க. இந்த நேரத்தில் உறவினர்கள்லாம் ரொம்ப அனுகூலமாக இருப்பாங்க. இந்த நேரத்தில் சொத்து சேர்க்கை உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏதோ ஒன்று வாங்கணும், ரொம்ப நாளாக நிலம் வாங்கணும், வீடு வாங்கணும், ஏதோ ஒரு மனையாவது வாங்கி போட்டுடணும், எங்கேயாவது ஒரு தள்ளி இடத்துல ஒரு இடத்துல வாங்கி போட்டுடணும். பேங்க்கில் கேஷாக இருக்குது, ஒரு பணமாக இருக்குது, அந்த பணத்தை வந்து ஒரு ப்ராப்பர்ட்டியாக மாற்றிடலாம், கண்டிப்பாக நல்லபடியாக சக்ஸஸ் ஆகும். இல்லை ஒரு வாகனம் ஏதோ ஒன்று வாங்கிடுவீங்க. ஆக சில நன்மைகளை நீங்கள் இந்த வக்ர பயிற்சியில் தாராளமாக எடுத்துக்கலாம். குரு வேற பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏழாம் இடத்துல இருந்துட்டு அற்புதமான பலன்களை கொடுத்துட்டு இருக்கார். உங்க ராசிநாதன் ஏழாம் இடத்துல இருந்து ஜென்மராசியை பார்க்குறார். சந்தோஷமா இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு, அற்புதமான ஒரு முன்னேற்றம் கண்டிப்பாக உத்தியோகத்திலையும் சரி தொழில் வியாபாரத்திலையும் சரி கண்டிப்பாக கிடைக்கும். அதே குரு பகவான் அக்டோபருக்கு மேலே அவர் வந்து அஷ்டமராசிக்கு வந்துடுறார். எட்டாம் இடம் அப்படிங்கும் போதே அங்கே உச்சமடைகிறார். ஸோ உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. மூத்த வயதை சேர்ந்தவர்கள் கண்டிப்பாக ஏதாவது மருந்து மாத்திரை சாப்பிட்ற மாதிரி வரும். அவங்கெல்லாம் அதெல்லாம் கொஞ்சம் கேர் எடுத்து உடம்பை பார்த்துக்கணும்.
மற்றபடி எதிர்பாராத சில காரியங்கள் நடக்கலாம். அதெல்லாம் நம்ம நம்ம மனசை நம்ம பக்குவப்படுத்திக்கணும். ஆனாலும் இந்த அர்த்தாஷ்டம சனி வக்கரம் அடையிறது ரொம்ப நல்லது. சரி, பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம்? எள் தீபம் தான், அதுக்கு மேலே சான்ஸே கிடையாது. எள் தீபம் பண்ணினாலே ரொம்ப விசேஷம். சனிக்கிழமை சனிக்கிழமை சனி பகவான் காயத்ரி இருபத்தேழு தடவை சொல்லுங்க. நேராக சனி பகவான் சன்னதிக்கு போங்க, ஒரே ஒரு எள் தீபம் வாங்கி போடுங்க, மனசார தியானம் பண்ணிக்கோங்க. ஓம் நம சிவாய ஒரு நூற்றி ஏழு தடவை சொல்லுங்க. அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஆக இந்த சின்ன பரிகாரம் பண்ணீங்கனாலே தனுசு ராசி அன்பர்களுக்கு தனவாக்கு குடும்பஸ்தானாதிபதியும் சகாயாதிபதியுமான சனீஸ்வர பகவான் அர்த்தாஷ்டம சனியாக இருந்தாலும் வக்கரகதியில் இருப்பதால் அற்புதமான பலன்களை கண்டிப்பாக கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.